ஓம் முருகாவேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, ராஜயோகம் இருப்பவரால் மட்டும்தான் இந்த பதிவை கேட்க முடியும் என்று சொல்லியிருந்தேன். இந்த பதிவை கேட்ட நொடி முதல் ராஜயோகம் என்று தெரிவித்திருந்தேன். நீ நம்புகின்றாயல்லவா உனக்கு ராஜயோகம் கிடைக்கும் என்று? நம்பினால் தானே அனைத்தும் சாத்தியமாகும். எப்பொழுதுமே அவநம்பிக்கையை மனதிற்குள் துளிர்விட செய்யாமல் அந்த இடத்தில் நம்பிக்கையை விதைத்தால் அது மாபெரும் வெற்றியாக வளர்ந்து நிற்கும் என்று பலமுறை சொல்லி இருக்கின்றேன். இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தேகம் உன் மனதிற்குள் இருக்கின்றது. அந்த சந்தேகத்தை வேரோடு அழிக்கும் தினமாக இன்றைய தினம் இருக்கட்டும். நம்பிக்கை உன்னுடைய மனதில் துளிர்விடும் தினமாக இன்றைய தினம் இருக்கட்டும். ராஜயோகம் உனக்கு கிடைக்கப் போவது உறுதி. உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து, உன் மனவேதனைகள் எல்லாம் அறவே ஒழிந்து, அதிசயங்கள் உன் வாழ்வில் நடந்து, உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கை சிறப்பிலும் சிறப்பானதாக மாறும். எத்தனை விஷயங்கள் உன்னை தாழ்த்த காத்திருந்தாலும் அத்தனை விஷயங்களையும் தாண்டி உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை உயர வைக்கப் போகின்றேன். இந்த கந்தனால் முடியாது என்று நினைக்கின்றாயா? இந்த சுப்பிரமணியனால் செய்து கொடுக்க முடியாது என்று நீ நினைப்பாயா? இல்லை அல்லவா? என்னால் நான் நினைத்தால் முடியாதது என்று ஏதாவது உண்டா? என்னுடைய பக்தர்களை காக்க அனுதினமும் நான் விழித்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். கண்ணிமைக்கும் நேரத்தில் அதிசயத்தை நடத்தி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தையே உயர்த்தியும் காண்பித்திருக்கின்றேன். எத்தனை பேரை நீ பார்த்திருக்கின்றாய்? உன் விஷயத்தில் மட்டும் நடக்காதே என்று நினைத்து விடாதே. அத்தனையும் சாத்தியம்தான். என் அன்பு குழந்தையாகிய நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியில் எந்த ஒரு குறையும் எனக்கு வைத்தது இல்லை. நீ செய்த வழிபாடுகளும் பூஜைகளும் என் மனதை பல முறை குளிர செய்திருக்கின்றது. நீ எனக்கு மலர் சாற்றினால் கூட அதை நான் மனமகிழ்வோடு ஏற்றிருக்கின்றேன். அந்த நேரம் நான் மிகுந்த சந்தோஷத்தையும் அடைந்திருக்கின்றேன். எத்தனை கஷ்டத்திலும் எனக்கு பூஜைகள் செய்திருக்கின்றாய். எனக்கு உணவிட்ட உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக நிச்சயம் மாறும். ராஜ வாழ்க்கையை நீ வாழக்கூடிய அளவிற்கு நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். கடன் தொல்லைகள் எல்லாம் அழிந்துவிடும். கவலைப்படாதே. இந்த முருகனை நினைத்துக்கொள். என் பெயரை சொல். ஓம் சரவணபவ என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என்னுடைய வேல் மாறலை படி. உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் வரும். கந்த சஷ்டி கவசத்தை மனம் முருகி எத்தனையோ முறை கேட்டிருக்கின்றாய், பாடியிருக்கின்றாய். என் மனம் மிகவும் மகிழ்ந்திருக்கின்றது. வேல் மாறலையும் இனி படிக்கத் தொடங்கு. உன் வாழ்க்கை வளம் பெறும்.
உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களும் நான் தருவேன் என்று நம்பிக்கையோடு படி, நல்லது நடக்கும். உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் இந்த முருகனின் மீது பாரத்தை போட்டு அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தையாவது சொல்லிவிட்டு வா. நீ அதே நபர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு வாரி வழங்கும் வள்ளலாக உன்னுடைய நிலைமையை நான் மாற்றி காண்பிப்பேன். உன் மனதிற்குள் எங்கெல்லாம் குறை இருந்ததோ அந்த குறைகளை எல்லாம் தீர்த்து மனநிறைவோடு நீ என் ஆலயத்திற்கு வரும்படி நான் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிச்சயம் புரிவேன் என் குழந்தையே. உன் கண் முன்னால் தோன்றி உனக்கு காட்சி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன் கஷ்டத்தையும் எடுத்துக்கொண்டு சென்று விடுவேன். கவலை கொள்ளாதே, அத்தனை கஷ்டங்களையும் வேல் கொண்டு அழித்தும் விடுவேன். என் அன்பு குழந்தையே, என் மீது எவ்வளவு பிரியம் வைத்திருக்கின்றாய், பக்தியை வைத்திருக்கின்றாய், பயபக்தியோடு என்னை வணங்குகின்றாய். அப்படி இருக்கும் உன்னுடைய எண்ணங்களை நான் அறிய மாட்டேனா? எந்த இடத்திலெல்லாம் தலைகுனிய வேண்டிய நிலை இருந்ததோ அதே இடத்தில் நீ தலை நிமிர்ந்து வாழ்வாய். உன் அப்பன் முருகன் நான் வாழ வைப்பேன். உன்னுடைய முகத்தை நீ பார்த்து சந்தோஷம் அடைகின்றாய். நான் உன்னுடைய வாழ்க்கையில் அருள் புரிய மாட்டேனா என்று ஏக்கத்தோடு என்னுடைய ஆலயம் தேடி வருகின்றாய். செவ்வாய்க்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அற்புதமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நீ கஷ்டப்பட்ட காலங்கள், வேதனைப்பட்ட காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. உன்னுடைய நிலைமை இனி மாறிவிடும். இந்த நொடி முதலேயே உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்தவற்றையெல்லாம் நான் மீட்டெடுத்து கொடுக்கப் போகின்றேன். சரியில்லாத விஷயங்களையெல்லாம் சரி செய்து கொடுக்கப் போகின்றேன். எந்த வேலையெல்லாம் தாமதமானதோ அந்த வேலையெல்லாம் உடனுக்குடன் முடித்து நான் கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற நான் முடிவெடுத்து விட்டேன். உன்னை நல்வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்று நல்ல பாதையில் என் கரத்தை கொடுத்து அழைத்து வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை நான் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கின்றேன். உன் ஏக்கங்கள் என்ன, உன்னுடைய உணர்வுகள் எதன் மீது இருக்கின்றது, எதற்காக நீ அச்சப்படுகின்றாய், எதை நினைத்து பெருமைப்படுகின்றாய், இப்படி எல்லா விஷயங்களும் எனக்கு அத்துபடியாகவே தெரிந்திருக்கின்றது. என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கப் பெற்று உன்னுடைய மனம் இனி மகிழும். எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அந்த விஷயங்கள் எல்லாம் காணாமல் போய் என் மேல் பாசம் பக்தி அதிகளவு பெருக்கெடுத்து ஓடி உன் மனதில் நிம்மதி பொங்கும். என் குழந்தையே, உன்னை காப்பதில் வல்லவன் நான். உன் குடும்பத்தை நான் காப்பேன். கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இனி ஒரு பொழுதும் வராது. மனப்பக்குவத்தோடு இருக்கின்றாய். விமர்சனங்களை எல்லாம் ஒரு காதில் வாங்கி மறு காதில் விட்டுவிடு. எது நடந்தாலும், உன்னை சுற்றி எத்தனை நிகழ்வுகள் நடந்தாலும் இந்த கந்தன் நான் கவனித்து கொண்டிருக்கின்றேன் என்பதை தெரிந்து கொள். அதனால் பெரிய அளவில் கவலைப்படாதே. உன்னை எந்த ஒரு துன்பமும் தீங்கும் தீண்டாதபடி நான் பாதுகாப்பேன்.
விமர்சனங்களை எல்லாம் தூக்கி போட்டு விடு. உன்னுடைய முயற்சி வீண் என்று சொல்பவர்களை எல்லாம் சற்றும் கண்டு கொள்ளாமல் இரு. உனக்கான நன்மைகளை இந்த முருகன் நான் நடத்தி தருவேன் என்று நம்பிக்கையோடு இரு. உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையாகிய உனக்கு நல்லதை நடத்தி தந்து கொண்டே இருப்பேன் என் செல்வமே. அது மட்டுமா? இழந்ததை நினைத்து வருத்தப்படுகின்றாய் அல்லவா? எதற்காக இத்தனை கசப்பான அனுபவங்கள் நம் வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கின்றது? இறைவனை நினைத்தும் எந்த ஒரு பலனும் இல்லையா என்று எதிர்மறையான எண்ணங்கள் எட்டி பார்க்கின்றது அல்லவா? அந்த எதிர்மறையான எண்ணங்களை நான் அழித்து விடுவேன். உன் வாழ்க்கை நேர்மறையான விஷயங்களை நோக்கி மட்டும் இனி பயணம் செய்யும். எந்த ஒரு தவறான சிந்தனையும் உன்னுடைய மனதில் எழாதபடி நல்ல சிந்தனைகளோடு உன்னை நான் வாழ வைப்பேன் என் குழந்தையே. வரவு பல மடங்கு இனி பெருகும். வரவும் செலவும் சமாளிக்க முடியாத நிலையில் உனக்கு இருக்கின்றது. செலவு அதிகமாகவும் வரவு குறைவாகவும் இருப்பதால் நிம்மதியில்லாத சூழல் நிலவுகின்றது. உன்னுடைய வருமானத்தை பல மடங்கு பெருக்கி கொடுப்பேன். செல்வத்திற்கு குறையினி இருக்காது. கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய்விடும். வறுமை இன்றி வளமோடு நீ வாழ நான் உனக்கு உதவியாக இருப்பேன். அனைவரிடத்திலும் நீ அன்பை மட்டும் செலுத்து. அந்த அன்பு உனக்கு திரும்ப கிடைக்கும். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக இரு. இந்த கந்தனின் துணை உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையை திருப்திப்படுத்த நான் இருக்கின்றேன். நல்ல செய்திகளும் நல்ல விஷயங்களும் இனி கிடைத்து கொண்டே இருக்கும். வந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்த வழியே சென்று விடும். நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்து காட்டப் போகின்றாய். வெற்றி மேல் வெற்றி உன் வாழ்வில் வந்து குவைய நான் உன் வாழ்க்கையில் வள்ளலாக செயல்படுவேன். உன் அப்பா முருகன் நான் எல்லா வகையிலும் உனக்கு உதவிகளை கொடுத்து கொண்டே இருப்பேன். அத்தனை உதவிகளையும் பெற்று நீ வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருப்பாய். நல்லது நடக்கும்.